ஹாய் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Senkathir. இப்போ நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னாக்கல வத்தல்மலையில் தான் இருக்கோம். இன்றைக்கி வத்தல்மலையில் பாருங்கள், கிளைமேட்டு செம்மையாக இருக்குது பாருங்கள். அப்படியே பனிமூட்டம் ஒரு 3 நாளாகவே தொடர்ந்து இது மாதிரி தான் இருக்கும் பனிமூட்டம். இப்போ நிர்மலா ரெசிடென்சியில் தான் இருக்கோம். செம்மையாக இருக்குது. 2-3 நாளாகவே இது மாதிரி இருக்கும் பனிமூட்டம். கிளைமேட்டு செம்மையாக இருக்குது. வந்து பார்த்துட்டு போகிறவங்க வந்து பார்த்துட்டு போங்க. ஸ்விம்மிங் பூலில் செம்ம கிளைமேட்டு, பனிமூட்டம் எப்படி இருக்குது பாருங்க. அது ஸ்விம்மிங் பூல் ரைட் சைடு, அங்கேயும் எடுத்துக்கோ.
நேரா பூட்டி வச்சுக்கிறாங்க ஸ்விம்மிங் பூலை.
Nirmala residency.
அப்படியே இது போட செல்ஃபி கேமரா, செல்ஃப் கேமரா இல்லை, காமன் காரில் உட்காந்துக்கிற மாதிரியே.
ரூம் கேட்கலாமா? எவ்வளோ ரூம் போயிட்டு இருக்குதோ?
அவங்க கூட இந்த இடம்லாம் சொல்லாத.
வாவ், 3 நாளாக இது மாதிரி இருக்காங்க பனிமூட்டம். வாவ், இந்த சம்மர் டைமில் எவ்வளோ கூலிங்கு.
மாமன்.
ம். பால் சிலம்பா?
பால் சிலம்பு. ம். பா, சும்மா அப்படியே ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்கு.
இது கூட ஒரு ஏக்கரா சேல்ஸு.
ம்.
இது டவுன், டவுன் இருந்துச்சு.
25.
ஹலோ. சரி சரி, ரொம்ப அவங்க டைமிங் இருக்கும்.
பஸ் எல்லாம் மேலே நிறுத்திருப்பாங்க.
இந்த டைமிங் இருக்கும், 5 மணி 6 மணி.
மேலே இந்த பெரியூரில் தான் கடைசி இடம்.
பெரியூர்.
இல்லை, அவங்க டைமிங்க்கு வரதில்லை, ஏதோ லோடோனா தான் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
அந்த மாதிரி எதுவும் வச்சுருக்காங்க.
இது மண்ணாங்குழி.
இல்லை, எல்லாமே பஸ் பஸ்ஸாக வெயிட்டிங் தான்.
ம்.
பஸ் பஸ் தான் வெயிட் பண்ணாங்க.
ம், இந்த டைம் இருக்கும் தான் ஆல்ரெடி.
மதியம் 1 மணிக்கே லைட் போட்டுன்னு வராங்க டூ வீலரில். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள் கிளைமேட்டு. சிவன் கோயில்.
நம்ம பார்க்குற இடம் போகிறோம், அந்த மரம் தான் மச்சான்.
இது மிளகு தோட்டம், சில்வர் வுட்டு மிளகு தோட்டம், சிவன் கோயில், பெரியூர் சிவன் கோயில்.
சில்வர் சில்வர். ஆ, கிழக்குமே.
என்ன சாமி? அண்ணாமலையார் திருக்கோவில், வத்தல்மலை, பெரியூர்.
ஆமாம், பெரியூர். பெரியூர் தான் ஹாஸ்பிட்டல்ஸ், ஸ்கூல்.
எப்படி இருக்குது ஒரு கிளைமேட்.
நல்லா
வாவ். இது வந்து பெரியூர், வத்தல்மலை பெரியூர் ஊருக்குள்ள என்ட்ரி ஆகிட்டோம்.
காலைல அன்றைக்கி ஐஸ்கிரீம் சாப்பிட்டுங்க வாங்கி.
பெரியூர்.
தான் மெயின். ராதா நிற்கிறா பாரு, அவதானே, அவளே தான்.
நிறுத்து. இது ஹாஸ்பிட்டலு. ஜிஹெச். எங்க ஜிஹெச் தெரியல. ஐயோ, இங்கே ஒரு காளை ஒன்று பார்க்குது பாரு.
நிறையா ஸ்டூடெண்ட் பசங்க படிப்பாங்க பார்த்துங்க.
ஹாஸ்பிட்டலே தெரியல.
இதுதானே ஹாஸ்பிட்டல் முன்னாடி நர்ஸ் நிற்கிது பாரு, அதை வச்சு இப்போ ஐடென்டிஃபை.
பனி மூட்டம் எல்லாம் மறைச்சிருச்சு. இங்கே பாரு, இங்கே ஒரு நர்ஸ் நிற்கிறாங்க. இதை வச்சு கண்டுபிடிச்சி வேண்டியதான். பாரு, லெஃப்ட்டில் வந்து ஹாஸ்பிட்டல். ஒன்றும் தெரியல. முனியப்பன் கோயில், பெரியூர் முனியப்பன் கோயில். அப்படி சும்மா கம்பீரமாக இருக்குது பாரு.
இங்கேயும் வாரி இருக்கு ரெண்டு பக்கமும். இல்லை அரை ஏக்கரா சொன்னேன்ல, அது கரெக்டாக பதில் சொல்கிறது தான் உனக்கு என்ன சொல்கிறேன், பதில் சொல்கிறது நான் அவ்வளோதான்.
அப்படியே சில்லு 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 சில்லுன்ற.
சரி, அட்வான்ஸ் பூரா மேலேயே வந்து வர சொல்கிறது தான் வந்துட்டாங்க. ஆ பலாப்பழம் எடுக்கிறியா?
இது வந்து தமிழ்நாடு ஹோட்டல் போகிற வழி இந்த ரோடு.